செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் வட்டம் மூலக்கழனி கிராமத்தில் உள்ள SPAC ஹாலில் உதவும் கரங்கள் அறக்கட்டளை சார்பாக அசட் அமைப்பு சார்பாக குழந்தைகள் தின விழா மற்றும் ஆதிவாசிகளின் தலைவர் பிர்சா முண்டா அவர்கள் பிறந்தநாள் விழாவும் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அரசு SC ST ஆணையக்குழு உறுப்பினர் பொன் தோஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் SS Balaji, Tamil Nadu அரசு பழங்குடியினர் ஆன்றோர் மற்றும் உறுப்பினர்கள் குணசேகரன் பாலாஜி, சட்ட ஆலோசகர் அசோக்குமார், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் பணியாளர் சங்கமித்ரா, உதவும் கரங்கள் அறக்கட்டளை அறங்காவலர்கள் தெய்வேந்திரன், தினேஷ்குமார், சதீஷ்குமார், செவன் ஸ்டோன் இயக்குனர் சந்திரசேகர், ரோஸ் என்டர்பிரைசஸ் உரிமையாளர் நிதிமா ரோஸ்லின், அசட் இயக்குனர் சொர்ணலதா, விசிக ஊராட்சி செயலர் கருணாகரன் மற்றும் சமூக தலைவர்கள், CCFF பொறுப்பாளர்கள், 15 கிராமங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் என 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இல்லாத சூழலில் சமூகம் இருந்தது என்று சொன்னால்தான் அதை பாதுகாக்க முடியும் என்பதை அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கல்வி ஒன்றுதான் நமக்கான தன்னம்பிக்கையை தரும், கல்வி ஒன்றுதான் நமக்கான அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தரும் என்பதை உணர்ந்து சிறப்பாக படியுங்கள், நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதை ஒரு வாழ்த்தாக சொல்லி, இங்கே வந்திருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தினத்தை திரு வாழ்த்தையும் சொல்லி, பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்களும் குழந்தைகளிடம் இருக்கக்கூடிய பண்புகள் தான் மிக சிறந்த பண்புகள் என்பதை உணர்ந்து இன்னமும் நம்முள் இருக்கக்கூடிய அந்த குழந்தை தன்மையை பாதுகாத்து வந்தாலே சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு அமைதி நிலவும் என்பதை புரிந்து கொண்டு அனைவருக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்தை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி.